அப்படியே வீடியோ எடுத்தே சாப்பிட்றோமா, அவ்வளோ அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எப்படி இருக்குடா? சொல்லு ஆகும்.
ஆ.
இதெல்லாம் எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்டாங்க, இதுவும் வர மாட்டாங்க. பாருங்க, எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டேன். சாப்பிட்டேன் சிக்கன் எல்லாத்தையும். வாங்க, ரெண்டு பேர் தான் சாப்பிட்டுருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்கு சொல்லு?
நல்லா இருக்கு.
வாய் திறந்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்களேன். நல்லா தான் இருக்கான், நல்லா இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு என் லுக் எப்படி இருக்கு சொல்லுங்க, நல்லா இருக்கா? இதே இதில் தான் லைவுக்கு வருவேன். லைவ்ல எந்த மாற்றமும் கிடையாது. வளையல் கிளையெல்லாம் போட்டு அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு உட்காந்துக்க செயின்லாம் போட்டு மாற்றிட்டு பாருங்க, அப்படியே அழகா இருக்கா அப்படியே.
என்ன பாட்டு கேட்கணும்.
இன்னைக்கு லைவுக்கு வந்தாச்சு. சாமி கும்பிட்டு தாங்க, சரி இல்லை லைவ் வர போகிறேன்.
லைவா?
இனி ஒரு சிறு கொஞ்ச நேரத்தில் லைவ் வந்துடுவேன். லைவ் வாங்களேன், எனக்கு லைவ் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏதாவது ஒரு டாபிக் வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? அதனால உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என் லைவ். அதனால் நீங்கள் வரலாம், எனக்கு சப்போர்ட் கொடுக்கலாம், எனக்கு உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு கொடுக்கலாம், சரிங்களா? வாங்க பேசலாம். இது anbana amma channel.
புரட்டாசி வரப்போகுதுங்க. அதனால் அதுக்கு முன்னாடி நாள் சிக்கன் பண்ணினேங்க. லைவ்க்கு வந்துட்டே சிக்கன் பண்ணினேன். யாருக்கும் இந்த லைவ்க்கு யாரும் வரல. அதனால் அப்படியே நானே லைவை முடிச்சுட்டு அப்படியே சிக்கன் செஞ்சுட்டு சாப்பிட வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாட்டி சில்லி சிக்கன் சொல்லலாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். நீங்களும் என் லைவுக்கு வாங்க, அப்படியே சாப்பிடவும் வாங்க எங்கள் வீட்டுக்கு. இந்த காலத்து பசங்களை கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க. பாருங்கள், சாப்பிடும்போது கூட ஒரு ஃபோனை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, எதையாவது கேட்குறாங்க. ஏன்னா வேலை பண்ணும்போது அவங்க செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது இல்லையா, அதனால் சாப்பிடும்போது ரிலாக்ஸ்டாக ஏதாவது பாட்டை கேட்டுட்டு எதாவது பண்ணிவிட்டு சாப்பிட்றாங்கிறாங்க. என்ன சொல்கிறதுங்க, நம்மளுக்கு வந்து இதாயிரும், என்ன சொல்லுவாங்க, காப்பி ரைட்ஸ் ஆயிரும்னு எனக்கு பயமாக இருக்குது.
பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி மாதிரியே கொஞ்சம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் செஞ்சுங்க சாப்பிட்டோம். இன்றைக்கி செஞ்சுட்டே சமைச்சிட்டே லைவ் வந்தேன், யாரும் வரல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. உடனே கட் பண்ணிவிட்டு ஏதோ லைனும் கட் ஆயிடுச்சு. கட் ஆகிட்டு மறுபடியும் நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சமைச்சு முடிச்சுன்னா உடனே குளிச்சுருவேன். எனக்கு பயங்கர வெயில், அதனால் பாருங்க இப்போ ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்கேன். காட்டுறேன் பாருங்களேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி எப்படி சமாளிச்சுட்டு இருக்கீங்க? நானும் இப்படி தாங்க எங்கள் வீட்டில் சமாளிச்சுட்டு இருக்கேன். புரட்டாசி சமாளிக்கிறது பெரிய கஷ்டம் தான். என்ன செய்யறது, நான்வெஜ் சாப்பிடலைனாலும் எக்கு சாப்பிடுவாங்க. ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னா மார்னிங் எக்கு சாப்பிடுவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யறது, ஒரே பருப்பு தாங்க. இப்போ பாருங்களேன், இன்றைக்கி என்னோடய சமையல் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நேற்று வச்ச மட்டன் வெஜ் மட்டன் கிரேவி அது நான் அப்லோட் பண்ண மாட்டேன். ஏன்னா காலிஃப்ளவர் சோயா சங்க்லாம் போட்டு நம்ம ஒரு கிரேவி வைப்போம் இல்லையா, மட்டன் கிரேவி மாதிரியே வச்சுருந்தேன். நான் மட்டன் குழம்புக்கு ஈக்குவலாக அப்படி ஒரு டேஸ்ட்டில் நல்லா இருந்தது. அது கொஞ்சம் மீதமாயிடுச்சு. அதனால மித்தவங்க வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்டாங்க. இப்போ நான் கடைசியாக சாப்பிட போகிறேன். அதனால் பாத்திரம் காலி ஆயிடுச்சு. அதனால் பாத்திரத்தில் போட்டு ஒரு க ஒரு பரட்டு பரட்டி, நான் எப்பயும் இப்படி சாப்பிட மாட்டேன். ஒரு சிலர் சொல்லுவாங்களா சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும்லாம் சொல்லுவாங்கல்ல, சரி நம்ம இன்றைக்கி ஏன் வேஸ்ட் பண்ணணுன்ட்டு கொஞ்சோண்டு கிரேவி இருந்தது, அதை போட்டு ஒரு பரட்டு போட்டி சாப்பாட்டில் நான் கலந்து சாப்பிட்றேன். இன்றைக்கி பாருங்கள் என்னென்ன பொரியல் செஞ்சுருக்கேன். பொரியல் நிறையா செஞ்சுருக்கேன். என்னென்ன பொரியல் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஜுக்னி ஃப்ரை, இதெல்லாம் சாப்பிட்டாச்சு. நான் கடைசியாக சாப்பிட்றேன் பாருங்க, எனக்கு வச்சுட்டேன். ஜுக்னி ஃப்ரை இது ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எங் எங்களுக்கு பிடிக்காத ஒரு பொரியல் என்னென்னா இது சாரி பீட்ரூட் பொரியல். அதில் பீட்ரூட்டை வந்து கொண்டக்கடலை அதெல்லாம் கலந்துக்கிட்டேன், அது ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது ப்ரோட்டீன் ரிச் ப்ரோட்டீன் ரிச்னு சொல்கிறவங்களுக்காக வேண்டி நிலக்கடலையை வேக வச்சு வச்சுருக்கேன். கொண்டக்கடலையை வேக வச்சு தாளிச்சு வச்சுருக்கு. எப்பயும் சாப்பிடுவேன் ரசம் தயிர் இதெல்லாம் தனியாக. அது இன்னைக்கு வந்து நான் இது சாப்பிட்றேன். காலிஃப்ளவர் குழம்பு தீந்துச்சு, அதை கொஞ்சம் எடுத்து அதை குழம்பு சட்டிக்குள்ளேயே பாத்திரத்துக்குள்ளேயே சாதத்தை போட்டு பரட்டி கொண்டு வந்துட்டேன். இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க. நீங்கள் எப்படி சமாளிச்சுட்டு இருக்கீங்க இந்த புரட்டாசியை, எப்படி சமாளிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நான் புரட்டாசியை வந்து விரதம் இருக்கிறது கடவுளுக்கு உண்மையாக விரதம் இருக்காங்க. நான் சும்மா ஜோக்குக்காக வேண்டி சும்மா அப்படி சொல்லிக்கிறது தான். ஆனால் வந்து யாரும் மனசெல்லாம் வருத்தி சாப்பிடல, ரசித்து டெய்லி வெஜ்ஜு சாப்பிட்றோம். ஒரு வருஷத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி நடக்கும். சஷ்டி விரதம் இருப்போம்ல, அதுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வெஜ்ஜு சாப்பிடுவோம், நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இந்த தடவை ரெண்டும் கம்பைண்டாக இருக்கிறதுனால வெஜ்ஜு இதுதான் போயிட்டுருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் அப்படி தான் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்றதுக்கு. நான் டெய்லி லைவ் வரேங்க, யாருமே நீங்கள் பார்க்க வர்றது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தமிழச்சிக்கு, நம்ம தமிழ் பொம்பளைக்கு யாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி பரவாயில்லைங்க, ஏன்னா நான் வந்து போராடிட்டு இருக்கேன் ஃபோட்டோஸ் அண்ட் வாட்ச் ஹவர்ஸ்க்காண்டி. அதுக்காக வேண்டி டெய்லி லைவ்ல வந்து உட்காந்து என் முகத்தை காட்டுறதுக்கு, என்னோட கன்றாவியான முகத்தை காட்டிட்டு என்னால் உட்காந்துருக்க முடியலைங்க. சும்மா உட்காந்து அப்படியே நடிச்சுட்டு சிரிச்சுட்டும் பேசிட்டு இருக்க முடியல. அதனால ஏதாவது ஒன்று போட்டு விட்டுட்டு நான் விட்டுறது. முன்னாடி ரெகுலராக வந்துட்டு இருந்தேன், இப்போ நான் லைஃப்க்கு ரெகுலராக வர்றது இல்லைங்க. ஆனாலும் ஏதாவது ஒன்று போடுவேன், அதை வந்து பாருங்க. சும்மா ஒரு லைக்காவது ஒன்று போடுங்க, எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, நல்லா இருக்கும். மட்டன் குழம்புலாம் இது மாதிரி செஞ்சால் மீதமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு பரட்டி பரட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல. நீங்களும் சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடலாம்.
ம் நல்லாயிருக்கு. இந்த குழம்புலாம் மீதமாச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிடுவீங்களான்னு. நான் ரொம்பலாம் நம்ம சூடு பண்ணிலாம் சாப்பிட மாட்டோம். ஒரு சில சமயத்தில் அடுத்த நாள் ஒரு நேரத்துக்கு வச்சுக்கிறது தான், வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால. வேஸ்ட் பண்ணாத மாதிரி தான் நான் செய்வேன். அடுத்த நாளுக்கு வர மாதிரி நான் செய்ய மாட்டேன். சில சமயத்தில் குழம்பு இருந்ததுன்னா அடுத்த நாளுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறது தான். அது நல்ல பழக்கம் தானே, சிக்கனம் தானே, சிறுதுளி பெருவெள்ளம். அதனால் சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது.